இன்னைக்கு ஓரிரு இயக்கங்கள் மட்டும்தான் மக்களிடத்திலே நேரடியாக சென்று நம்ம சமுதாய மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு ஏது பிரச்சனை இருக்கு, காவல்துறை பிரச்சனையா அல்லது அங்கு உள்ள ரவுடிகளுடைய பிரச்சனையா அல்லது சாதி ரீதியான பிரச்சனைகளா அல்லது ஒரு சில சமுதாய அமைப்புகள் மட்டும்தான், ஒரு சில சங்கங்கள் மட்டும்தான், ஒரு சில அறக்கட்டளைகள் மட்டும்தான் நேருக்கு நேராக சென்று மக்களை சந்தித்து அந்த விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு அமைப்புகள் பெயரளவில் அந்த இயக்கத்தை கொண்டு போயிட்டு வேற எந்த வேலையுமே பார்க்காம அக்டோபர் 30க்கும் அக்டோபர் 27க்கு மட்டுமே அந்த இயக்கங்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. நாள்தோறும் களத்துக்கு வரணும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாரும் ஒரு ஊர் கூடி தேர் இழுத்தாதான் தேர் அதோடைய நிலையத்தை சென்றடையும்ன்றது போல அனைவரும் ஒற்றுமையா இருந்து கள்ளர் மறவர் அகமுடையர் அந்த தேவர் அரசாணைக்கு குரல் கொடுப்போம் என்பதையும் வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.